நானும் டெல்டாக்காரன்
என்று மார்தட்டி கொள்ளும் முதல்வர் அவர்களே, ஜனவரி மாதம் 2021ஆம் ஆண்டு அன்று எதிர்க்கட்சியாக இருந்தபோது பருவம் தவறி பெய்த மார்கழி மழையில் பயிர்கள் மூழ்கி விவசாயிகள் பெருந்துயர் அடைந்திருக்கிறார்கள். அதனால் காலம் தாழ்த்தாமல் நிவாரணமாக ஏக்கருக்கு ரூபாய் 30,000 வழங்க வேண்டும் என்று கதறினீர்களே. இன்று நீங்கள் ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகள் கண்ணீர் சிந்தாத நாட்களே இல்லை.
விவசாயியோட எதிர்காலமே இருண்டு போயிருக்கிறது. இந்த ஆட்சியாளர்கள் இந்த விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறது தான் அன்னைக்கு விவசாயிகளோட மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்குது.
எனக்கு பேசுறதுக்கு எனக்கு அவ்வளோதான் சார். எனக்கு நெஞ்சு வலியா வந்துரும் இருக்கு சார். எனக்கு என்னால் பேச முடியல சார்.
மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ரூபாய் 20,000 வழங்க உத்தரவிட்டுள்ள நீங்கள் மீதி ரூபாய் 10,000த்திற்கு என்ன கணக்கு காட்டப் போகிறீர்கள்? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒரு பேச்சு, எதிர்க்கட்சியாக இருந்தால் ஒரு பேச்சு என்று பேசுவது நியாயமா?
அது வேற வாய், இது நார வாய்.